ஹலோ காய்ஸ், அடுத்த மாதம் தீபாவளி ஸ்டார்ட் ஆக போது. நிறைய பேர் வந்து இனிமேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதில் நிறைய பேர் வந்து தீபாவளி fund அப்படின்னு போடுவாங்க. நான் இந்த தடவை அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தீபாவளி fund போட்டிருக்கேன். மொத்தம் 12 மாதம் போட்டது. இதில் வந்து மாதம் மாதம் 500 ரூபாய் கட்டணும். அதுக்கான பொருள் தான் இப்போ வந்திருக்கு. மொத்தம் 6000 நான் கட்டியிருக்கேன். என்னென்ன பொருள் வந்திருக்குன்னு இதில் நம்ம பார்த்துடலாம். மொத்தம் 60 பொருள் சொல்லியிருக்காங்க. அதில் நமக்கு என்னென்ன பொருள் வந்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம். தீபாவளினாலே ஃபர்ஸ்ட் வெடி தான். அதனால வெடியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். மொதல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பாக்ஸ் தான். இதில் மொத்தம் 16 ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இதை அதுக்கப்புறம் பிரித்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக நான் போட்டு காமிக்கிறேன். இதில் மொத்தம் 16 ஐட்டம் வெடி கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே வந்து சின்ன பசங்க வெடிக்கிற மாதிரி அந்த மாதிரி வெடி தான் இருக்குது. அடுத்த பொருள் ஸ்வீட்டும் காரமும் கொடுத்துருக்காங்க. காரத்தில் வந்து மிச்சர் 1 கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் 1 கிலோ ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் லட்டு, ஜாங்கிரி எல்லா ஸ்வீட்டுமே கலந்து தான் இருக்குது. அடுத்த பொருள் என்னென்னா ட்ரெஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ஒரு புடவை, ஒரு கைலி, ஒரு துண்டு கொடுத்துருக்காங்க. துண்டு வந்து ஒரு நார்மல் துண்டு மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் கிளாத் கொஞ்சம் பரவாயில்ல. கைலி கொடுத்துருக்காங்க. இதுவும் கிளாத் நல்லா இருக்கு. அடுத்து ஒரு பட்டு புடவை இது கூட கொடுத்துருக்காங்க, ட்ரிபிள் கலரில். இந்த புடவை வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ப்ரைஸ்க்குன்னு பார்க்குறப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்குது, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான். மொத்தம் 15 லிட்டர்னு அட்டையில் போட்டிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து 10 லிட்டர் வந்திருக்கு. அடுத்து இந்த 2 மூட்டை இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த மூட்டையை ஃபர்ஸ்ட் பிரிச்சிடலாம். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து 2 கிலோ கொடுத்துருக்காங்க. பொட்டுக்கடலை மொத்தம் 2 கிலோ கொடுத்துருக்காங்க. பாசிப்பருப்பு 2 கிலோ கொடுத்துருக்காங்க. அடுத்து சுகர் தான் 5 கிலோ கொடுக்கறதுக்கு 4 கிலோ தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்கெட் இதில் மிஸ்ஸிங். அடுத்து கடலை மாவு 2 கிலோ கொடுத்துருக்காங்க. வெள்ளை உளுந்து 2 கிலோ கொடுத்துருக்காங்க. துவரம் பருப்பு 2 கிலோ கொடுத்துருக்காங்க. கடலை பருப்பு 2 கிலோ, புளி 2 கிலோ, ரவா 2 கிலோ கொடுத்துருக்காங்க. மைதா 2 கிலோ, கோதுமை மாவு 2 கிலோ, வெல்லம் 2 கிலோ கொடுத்துருக்காங்க. இந்த கவர் அவ்வளோதான். அடுத்த மூட்டை இப்போ பிரிச்சிடலாம். இந்த மூட்டைக்குள்ள ஒரு குட்டி பை ஒன்று கொடுத்துருக்காங்க. இது அப்புறமா பிரிச்சுக்கலாம்.
காஞ்ச மிளகா 1 கிலோ கொடுத்துருக்காங்க. மல்லி 2 கிலோ கொடுத்துருக்காங்க. மீல் மேக்கர் 1 கிலோ கொடுத்துருக்காங்க. இட்லி அரிசி 1 கிலோ இருக்குது. பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ கொடுத்துருக்காங்க. ஜவ்வரிசி அரை கிலோ கொடுத்துருக்காங்க. தூள் உப்பு ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பச்சரிசி 2 கிலோ கொடுத்துருக்காங்க. சாக்கும் காலி. இப்போ இந்த குட்டி பையில என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய் 1 லிட்டர் லிஸ்ட்ல இருந்துச்சு, ஆனால் 1/2 லிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் 1 லிட்டர் இருந்துச்சு, அரை லிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. தீபம் எண்ணெய் 1 லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சூடம் பாக்கெட். டால்டா 100 கிராம் கொடுத்துருக்காங்க. மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஒரு ஒரு பாக்கெட். பஜ்ஜி போண்டா பவுடர் 200 கிராமில் கொடுத்துருக்காங்க. அப்பளம் ஒரு கட்டு சின்னது தான் கொடுத்துருக்காங்க. முந்திரி திராட்சை ஏலக்காய் 100 கிராம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆனால் லிஸ்ட்டில் வந்து தனித்தனியாக 100 கிராம் போட்டிருந்தாங்க, சேர்த்து தான் இதில் கொடுத்துருக்காங்க. மிளகு 100 கிராம், ஜீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, முழு மஞ்சள், எள்ளு, இது எல்லாமே 100 கிராமில் தான் கொடுத்துருக்காங்க. குங்குமம் ஒரு பாக்கெட், ஜிஆர்பி குலாப் ஜாமுன் ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பாண்ட்ஸ் பவுடர் 2 டப்பா, பெருங்காயத்தூள் சின்ன டப்பா 1, 5 துணி சோப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு சரம் ஷாம்பு, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு. நெய் 100 கிராம் கொடுத்துருந்தாங்க. இதில் 20 ml packet தான் இருக்குது. திரி கொடுத்துருக்காங்க, விளக்கு திரி. 5 குளிக்கிற சோப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் சின்னது சாம்பிள் சோப்பு தான் 5மே. இந்த கவரில் அவ்வளோதான் பொருள். இது கடைசி பொருள் ஒரு மூட்டை அரிசி கொடுத்துருக்காங்க 25 கிலோவில். மொத்தம் வந்து 60 பொருள். ஆனால் இதில் 4 பொருள் மிஸ்ஸிங். பூண்டு, சேமியா, வத்தி, ஒரு சில்வர் பாத்திரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த 4 பொருள் மிஸ்ஸிங். நான் கேட்டிருக்கேன், அதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. எனக்கு இந்த பொருள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கொடுத்த அமௌண்ட்டுக்கு எனக்கு பொருள் வந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு இந்த பொருள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ராடக்ட்லாம் குவாலிட்டியும் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஃபண்டு போட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ப்ரைஸ்க்கு இந்த பொருள்லாம் ஓகேவான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் uthayakalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.